பொது சிவில் சட்டத்தை ஏற்க மாட்டோம், நாகாலாந்தை ஆளும் பாஜக கூட்டணி கட்சி அறிவிப்பு. பொது சிவில் சட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று நாகாலாந்து மாநிலத்தை ஆளும் பாஜகவின் கூட்டணி கட்சியான தேசியவாத ஜனநாயக முற்போக்கு கட்சி அறிவித்துள்ளது. இதேபோன்று முன்னதாக மிசோரம் மாநிலத்தை ஆளும் பாஜக கூட்டணி கட்சியான மிசோ தேசிய முன்னணி கட்சியும் இதேபோன்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது குறித்து தெரிவித்துள்ள மாநில அமைச்சர் கே ஜி கென்யே, பொது சிவில் சட்ட சரத்துக்களை தங்கள் மாநிலத்தில் புகுத்தக்கூடாது என்று அமித்ஷாவை பார்த்து தங்களது முதலமைச்சர் கேட்டுக்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதனை செவிமடுத்த அமித்ஷா, பொது சிவில் சட்டம் கிறிஸ்தவர்களுக்கும் சில பழங்குடிகளுக்கும் பொருந்தாது என்று உறுதியளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாகாலாந்து மாநிலத்தை சேர்ந்த தேவாலயங்கள் கூட்டமைப்பு, அரசியல் கட்சிகள் ஏற்கனவே பொது சிவில் சட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.